வணக்கம். நிசார் செயற்கைக்கோள் விண்வெளியில் இருந்து பூமியை முழுமையாக கண்காணிக்கும் நடவடிக்கையில் புரட்சியை ஏற்படுத்தும் நிசார் செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து விண்ணில் ஏவப்பட்டது. இது இஸ்ரோ மற்றும் நாசாவின் கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பட்ட செயற்கைக்கோள். கடந்த 2015ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த பராக் ஒபாமா இந்தியாவுக்கு வந்தபோது இரு நாடுகளும் இணைந்து ரேடார் செயற்கைக்கோளை வடிவமைத்து விண்ணுக்கு அனுப்ப வேண்டும் என்று ஒப்பந்தமிட்டது. வெறும் ஒப்பந்தத்தோடு நின்று விடாமல் உடனடியாக அதற்கான பணிகளும் தொடங்கப்பட்டன. அந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி இந்த செயற்கைக்கோளுக்கான வடிவமைப்பை உருவாக்கும் பணிகள் நாசாவில் தொடங்கின. இதை முழுமையாக உருவாக்க 10 ஆண்டுகள் ஆனது. நிலச்சரிவு, நிலநடுக்கம், வெப்பநிலை மாற்றம் கண்காணிப்பு, பசுமை காடுகள், பனி உருகுதல் கண்காணிப்பு, நெல், கோதுமை போன்ற பயிர்களின் வளர்ச்சி நிலை, கடலோர கண்காணிப்பு போன்றவற்றிற்கு துல்லியமாக படப்படுத்த காட்டும். இயற்கை பேரிடர்களை இந்த செயற்கைக்கோள் வழங்கும் தரவுகள் மூலம் முன்கூட்டியே கண்காணிக்கவும் முடியும் என்பதால் அதற்குரிய முன்னெச்சரிக்கைகளை அரசு எடுத்துக்கொள்ள வழிவகுக்கும். இயற்கை பேரழிவுகளில் இருந்து காப்பாற்றுவதற்கு இது ஒரு புதிய சக்தி வாய்ந்த கருவியாக செயல்படும். பொதுவாக ஒரு செயற்கைக்கோளின் தரவுகள், படங்களை அந்த செயற்கைக்கோள் எந்த நாட்டுக்குரியதோ அது மட்டுமே பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் நிசாரை பொறுத்த மட்டில் இந்தியா, அமெரிக்கா மட்டுமல்லாமல் உலகம் முழுவதிலும் உள்ள நாடுகளில் உள்ள விஞ்ஞானிகள், ஆராய்ச்சி மாணவர்கள் மட்டுமல்லாமல் அனைவரும் இந்த தரவுகள், படங்களை இலவசமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதனால்தான் இஸ்ரோ நிசார் என்பது செயற்கைக்கோள் மட்டுமல்ல, உலக ஒற்றுமையின் அடையாளம் என்று பெருமைப்பட கூறியுள்ளது. மொத்தத்தில் உலகத்துக்கும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கூட்டாக கொடுத்த பரிசாக நிசார் செயற்கைக்கோள் உள்ளது. பாராட்டலாம். நன்றி.